Hi friends, welcome to R R lifestyle. நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்திருக்கோங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா பார்த்திபனூரில் இருக்கிற சுமங்கலி பட்டு ஜவுளி ரெடிமேட்ஸுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து எங்கள் பெரியப்பா வீடு இருக்குங்க. நாங்கள் இங்கே வருவோம். வரும்போதெல்லாம் இந்த கடையில் ட்ரெஸ் எடுக்காமல் போகவே மாட்டோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பொங்கலுக்கு வந்து நிறைய செட்டப்ஸ் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், நிறையா விதவிதமான ட்ரெஸ் வந்து இங்கே இருக்குங்க. நான் இது விளம்பரத்துக்காக சொல்லலை, நான் போய் பார்த்து அனுபவப்பட்டதுனால தான் நான் சொல்கிறேன். நாலஞ்சு வருஷமாக இங்கே தான் நாங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். பொங்கலுக்காக என்னென்ன வெரைட்டியான ரைஸ் இருக்கோ எல்லாமே வந்து டிஸ்பிளேல வந்து வச்சுருந்தாங்க. டிஸ்பிளே பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி, உள்ளே போகாமல் இருப்போமா, போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே போய் ட்ரெஸ் எடுக்க போனோம். வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். காம்போ ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்கங்க பொங்கலுக்கு. பசங்களுக்கு வந்து இங்கே வந்து நாங்கள் ட்ராயரு இதெல்லாம் எடுத்தோம்னா அது கிளியவே கிளியாது, ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால தான் நாங்கள் வந்து மதுரைக்கு கூட போகவே மாட்டோம், இங்கே வந்து தான் நாங்கள் ட்ரெஸ் எடுப்போம்.
தம்பிங்களுக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸும் அள்ளிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நான் போடுறேங்க. இந்த வீடியோ போடுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராம்நாத்
நம்ம ராம்நாடு, பரமக்குடி, பார்த்திபனூர், சிவகங்கை இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த கடை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து பரம்பரையாக சுமங்கலி வந்து நடத்திட்டு இருக்காங்க. ரொம்ப தரமான ட்ரெஸ்ஸும் கொடுக்குறாங்க. வாங்க நம்ம கடைக்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வீடியோ வந்து எதுவுமே நம்ம அப்லோட் பண்ணுறதே இல்லை. சரி, நல்லபடியாக ஜான்வரியிலேருந்து நம்ம அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ஜான்வரி தொடக்கத்தில் நாங்கள் நல்லபடியாக ட்ரெஸ் எடுக்க போன கடை வந்து இந்த சுமங்கலிங்க. அதனால தான் நான் இங்கேருந்து உங்களுக்கு நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். தனித்தனி செக்ஷன் எல்லாத்துக்குமே தனி தனித்தனி செக்ஷன் இருக்குங்க. என்கிட்ட பொதுவாகவே ஒரு பழக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு கடைக்கு போனோமா எல்லாத்தையுமே ஒரே கடையிலே எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்றது நான் நினைப்பேன். நீங்களும் அப்படி தான் நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே இது இருக்கும். ஏன்னா குழந்தைய தூக்கிட்டு போவோம், ஒவ்வொரு கடையில் இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னு போய் நம்ம வந்து பார்த்து எடுத்துகிட்டு இருக்க முடியாது. அதனால நான் ப்ரிஃபர் பண்ணுற ஒரே கடை வந்து சுமங்கலி தாங்க. நான் எப்பயுமே சுமங்கலியில் தான் போய் எடுப்பேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து வேறு ஆப்ஷனே இருக்காது. இங்கே போனால் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு இதோட தான் நாங்கள் வருவோம். அது மாதிரி வீட்டில் உள்ள எல்லாருக்குமே வந்து நல்ல ட்ரெஸ் எடுத்துகிட்டு போவோங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பிட்ஸ் இருக்குன்னு. ஈவினிங் வந்து நல்லா கூட்டம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போன டைம் வந்து பரவாயில்லைங்க, நல்லா நிதானமாக எடுத்து போட்டு காமிச்சாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. பசங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஈவினிங் வந்து டியூஷன்லாம் போகிறாங்கங்க. அதுக்கு வந்து நல்ல லோயரு, பனியன் செட்டு எல்லாமே தேவைப்படுது. சரி, இங்கே எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அந்த துணி வந்து இருக்குங்க.
நான் வந்து அதனால தான் நான் இங்கே பொதுவாகவே நாங்கள் வந்துடுவோம் ஃபேமிலியோட. சாரீஸ்லலாம் நிறைய மாடல் இருந்துச்சு. பொங்கலுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. அது மாதிரி குட்டீஸுக்குமே நிறைய கலெக்ஷன் இருந்துச்சுங்க. அவங்க இருக்கிறவங்க எல்லாருமே இது புது இது புது டிசைன் வந்திருக்கு, இந்த மாடல் புதுசாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு நிறையா எடுத்து போட்டாங்க. நாங்கள் வந்து நிறையா எடுத்துக்கிட்டோம். ரொம்பவே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த தடவை. நான் வந்து எனக்கு நைட்டிஸ் எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா இங்கே வந்து நைட்டிஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நைட்டி டாப்ஸு எல்லாமே இருக்கும். நான் ரெண்டு மூணு டாப்ஸு, லெக்கின்ஸு, நைட்டி எல்லாம் நம்மளுக்கு தேவையானது எல்லாமே எடுத்துக்கிட்டாச்சுங்க. எடுத்துகிட்டு இனி வந்து இவருக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இவரோட செக்ஷனுமே சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் பாப்பாவுக்கு எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. சரி, இன்னைக்கு டே வந்து சூப்பராக போச்சு. யார் யார் சிவகங்கை, ராம்நாடு, பார்த்திபனூர், பரமக்குடியில் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த கடைக்கு போய் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏற்கனவே எனக்கு இந்த கடை தெரியும் அப்படின்றவங்க வந்து எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, நாங்கள் நிறைய ட்ரெஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவாக இது மாதிரி ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.